Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு சிம்பிளாக அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாருங்க. வெண்டைக்காய் கால் கிலோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி ஒரு நூறு கிராம் ஆட்டம் எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் கால் மூடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து அது ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் அப்படியே தொளிச்சு கட் பண்ணாமல் வச்சிருக்கிறேன், சின்ன சைஸாக பார்த்து. அதில் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். கருகாப்பிலை, சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு மிளகாய். எண்ணெய் வந்து உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்திக்கலாம். உப்பு. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். புளி ஊற வச்சுக்கலாம். நம்ம வெண்டைக்காய் வணக்கணும், அதுக்குள்ள புளி ஊற வச்சிடலாம், ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வெண்டைக்காய் புளி குழம்புக்கு வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இங்க நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். நீங்க உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. வெட்டி வச்ச வெண்டைக்காவை சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்ப இந்த வெண்டைக்காய் நல்லா வணக்கிக்கலாம். பாருங்க, இது நல்லா வணக்கலாம். கொஞ்சம் வணங்கட்டும், காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, வெண்டைக்காய் ஒரு அளவுக்கு வணங்கிருச்சு. இப்ப இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்து இதுவும் கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்க, நம்ம வெண்டைக்காய் போட்டிருந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்ப இந்த டைம்ல பாருங்க, இப்ப புளி கரைச்சி வச்சிருக்கிறோம், இது இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, புளி ஊத்திட்டேன். உங்களுக்கு பத்தாததுக்கு தண்ணி ஊத்திக்குங்க, வேணுங்கிற அளவு தண்ணி ஊத்தி இலக்கம் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே எடுத்து வச்சிருந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க நீங்க. பாருங்க, இப்ப இது போட்டு கலக்கி விட்டு கொதிக்க வைங்க, கொதிக்கட்டும். பாருங்க, நம்ம குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்ப இந்த டைம்ல வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு இவ்வளவு போடுறேன், பார்த்து போட்டுக்கலாம், அளவா போட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் காட்டலாம். பாருங்க, இப்ப நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு கெட்டியாயிருச்சு. இப்ப இந்த குழம்புக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த தாளிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு வாக்கணம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இது காயிட்டும். பாருங்க, இது நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம இதை எடுத்துக்கலாம். மேலேயே வச்சு எடுத்து வச்சிருந்த கடுகு போடுங்க. பாருங்க, நம்ம கடுகு வெடிச்சிருச்சு. இப்ப சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சிரும். இப்ப கூடவே வந்து வெந்தயத்தை சேர்த்துக்குங்க. இது எல்லாமே தாளிப்பு மணத்துக்கு வேண்டிதான் போடுறது. பாருங்க, எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம்.
இது இரும்பு வாக்க வாக்கணுங்கிறதுனால காஞ்சது போது எனக்கு சூடு இருந்துட்டே இருக்கும். இப்போ கருகாப்பிலை சேர்த்துக்கலாம். இதை வந்து குழம்புல சேர்த்திருங்க. இப்போ பாருங்க, நம்ம தாளிப்பெல்லாம் போட்டுட்டோம். இந்த தேங்காய் வந்து இது கடைசியில தான் போடணும். தாளிப்பு போட்டதுக்கு அப்புறம் தேங்காய் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, இப்போ நம்ம அட்டகாசமான சுவையில ஒரு சிம்பிளா ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.